ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான பெயர்ச்சி, குருவின் பெயர்ச்சி. கிரகங்களில் வந்து பூரண சுபர். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பதினொன்று கூடையவர் இப்போ அருமையாக நான்காம் இடம் என்னும் சுகஸ்தானத்திற்கு வரவிருக்கிறார். இந்த குரு எமக்கு என்ன பலன்களை தருவார்மா? ஏற்கனவே வந்து நாங்கள் ஜென்மசனியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டம் குருவாவது எங்களுக்கு நன்மை செய்வாரா? சென்ற காலகட்டங்களும் கூட எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மாற்றம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்விக்குறி கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பம் துன்பமாமா அப்படின்னு வந்து நிறைய கேள்வி கணைகள், கவலை, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யோசனை. இப்போ கும்பம் வந்து கவலை வேண்டாம். ஏற்கனவே அந்த ராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் எவ்வளோ சிக்கல்களையும் மன அழுத்தங்களையும் தாண்டி கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சாதிக்கும் காலம், கவலையே வேண்டாம். நாங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், வெற்றி பெறணும், தளராது உழைக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் நிறைய உதவி பண்ணுவார். மற்ற ராசிகளை விட மகரமும் கும்பமும் நிறைய எஃபர்ட் போடணும். மகரத்தை விட கும்பத்துக்கு வந்து பலன்களை அவர் வந்து கொடுப்பார். ஏன்னா லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கொடுத்தது. மக மகரமாவது இன்னும் ரொம்ப கஷ்டப்படும். மகரத்தை விட கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் கும்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நாளில் வரக்கூடியவர் வந்து உங்களுக்கு எட்டு பத்து பன்னெண்டு என்ற இடங்களை பார்ப்பார். நிறைய அசிங்கம், அவமானம், வலி, வேதனை அதெல்லாம் பட்டுட்டோமா அப்படின்ற ஏழரை சனியில் கடங்காரன்ற பேர், ஏமாத்துக்காரன் பேர், இப்படிலாம் இருந்தவங்களாம் அந்த பழி சொல்லை முதல்ல நீக்குவார். சுப பார்வை எட்டாம் இடத்திற்கு வந்து விழுது. அப்போ இது வரைக்கும் இருந்த அந்த பழிச்சொல் நீங்கிடும். திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்குவார். எப்படிம்மா எங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரும்? தொழிலில் மேன்மை உறுவீர்கள். எட்டு வந்து பத்து தொழில் ஸ்தானத்திற்கு பதினோராம் இடம். அதே போல் பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். இது வரைக்கும் பிரச்சனை தொழிலில் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுத்துருப்பார். அந்த ஏழாம் பார்வைக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே நடக்கும். அதனால் முதலில் கொடுத்த பிரச்சனைகள்லாம் நீக்கி இப்போ நல்லதை கொடுப்பாரு. அதே போல் நம்மளுக்கு பன்னெண்டு என்ற இடத்த பார்க்குறார். அப்போ தொழிலில் மாற்றம் இருக்கும், தொழிலுக்காக ஒரு பயணம் இருக்கும். இந்த பயணத்தெல்லாம் ஏற்றுக்கோங்க, மாறுதலை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாறுதல்கள்லாம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து முதலீடுகள்லாம் வந்து உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த முதலீடுகளை வந்து தங்கத்தில், இடத்துல, அதே போல் ஒரு ஃபிக்ஸடில் போட்டுக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த ஏழரை சனியின் தாக்கத்தில், ஜென்ம சனியின் தாக்கத்தில் இருந்தோம். அதே போல் நம்மளுக்கு ராகு ரெண்டில் ராகு, எட்டில் கேது, உடல் உபாதைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸால் நிறைய பிரச்சனைகள், என்னென்ன என்னன்னு சொல்கிறதுக்கு தெரியல, புது புது வியாதிலாம் சொல்கிறாங்க, எங்கள் வம்சாவளியெலாம் எங்களுக்கு இல்லாத பிரச்சனையாக இருக்குது, அதே போல் தொடர்ந்து வந்து ஒரு உடல் சுக குறைவாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு எல்லாமே இந்த Gurupeayarchi ஒரு நல்ல வைத்தியங்களை கொடுத்து உங்களை நல்ல உங்களுடைய அயனசயன போகத்தை ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பார். இது வரைக்கும் தூக்கமே இல்லாமல் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அயனசயன போகத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, உங்கள் சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வது, இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கும்பராசிக்கு இது வரைக்கும் நான் ஒண்டியாக கஷ்டப்படுறேன், குடும்பத்தை நான் தான் வந்து இழுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒருவருடைய துணை கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு தொழிலையும் யாருடைய ஒரு உதவியாவது கிடைத்து உங்கள் தொழிலில் வந்து ஒரு படி மேன்மை உருவீங்க. இந்த காலகட்டம் வந்து இளைஞர்கள்லாம் வந்து இந்த வண்டியில் பயணம் செல்வது, சாகசங்கள்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே போல் இரவு நேர பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனம் இருக்கணும். இந்த காலகட்டம் வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு இருந்த அந்த கெடுபிடிகள், அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷரு, இந்த ம மேலதிகாரி உடன் பணிபுரிவர்கள் உங்கள் ப்ரெஷர்லாம் குறைஞ்சிட்டு தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் நடை கிடைக்கும். நல்ல ஒரு தன பிராப்தி, பொருளாதார வருவாய் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் குடும்ப உறவுகள் கிட்ட இது வரைக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்தது, ஒரு புரியாத நிலைமை இருந்ததுன்றதெல்லாம் நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு தெரிந்து கொண்டுடும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. சிவ வழிபாடு நிறைய செய்யணும். சிவனை வழிபடுபவர்களுக்கு இந்த ஏழரை சனி வந்து ஒன்றுமே செய்யாது. இந்த ஏழரை சனி வந்து அவ்வளோ வந்து ஒரு நல்லது செய்யுமா. இந்த சனீஸ்வர பகவான் நிறைய நன்மைகளையே செய்வார் அப்படின்னு வந்து சொ சொல்லியிருக்கு நம்முடைய மூல நூல்கள்லாம். ஏன்னா முற்று முத்துசாமி தீட்சிதர் நவகிரக கீர்த்தனைகள் எல்லாம் அவ்வளோ அருமையாக பாடியிருக்கிறார். அந்த கீர்த்தனைகளை பாராயணம் செய்வது, கோளறு பதிகம் படிப்பது. ஏன்னா திருஞான சம்பந்தர்கிட்ட அப்பர் சொல்கிறாரு, ஐயா இன்னைக்கு இந்த செல்லாதீங்க, கோள்களின் நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லும்பொழுது திருஞான சம்பந்தர் வந்து சொல்லுவாராம், அந்த கோள்களுடைய தலைவனே ஈசன் தான், அதனால் நான் அந்த க ஈசனை வணங்கும் போது இந்த கோள்கள் வந்து நமக்கு நண்பனாக தான் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாடிய பாடல் தான் வந்து கோளறு பதிகம். எல்லா கோள்களும் எனக்கு நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் வேயிரு தோழி பங்க தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் அப்படின்ற அந்த பாடலை வந்து நம்மளுக்கு பாடி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து திருஞான சம்பந்தர் கூறியது. இந்த வேயிரு தோழி பங்கன்ற பாடலை வந்து தினமும் பாராயணம் செய்யுது. அது ஆடியோவில் போட்டால் கூட உங்களுக்கு கே கேட்டுடும். சிவஸ்துதி, அதே போல் ஓம் நம சிவாய இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இந்த காலகட்டம் கும்பராசிக்கு வந்து பிரச்சனைகள்ல இருந்து மீளக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை, தெளிவை வந்து கொடுத்துரும். ஏன்னா அந்த எட்டாம் இடம்ன்ற அந்த வலி வேதனையை தாங்கக்கூடிய ஒரு பக்குவமும் அதிலிருந்து நம்ம எப்படி கடந்து வரலான்ற ஒரு செயல்பாட்டையும் இந்த குரு பகவான் நம்மளுக்கு கொடுத்துருவார். ஏன்னா அவர் ரெண்டு பதினொன்றுக்குரியவர். அதனால் அந்த ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இப்போ நம்மளுக்கு வந்து வந்துடும். சூழலை வந்து நம்ம கடந்து வந்துடும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்டலாம் நம்ம வந்து ஒரு சுமூக சூழலை எதிர்பார்க்கக்கூடாதுன்ற ஒரு தெளிவாக நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கும்பராசிக்கு சுப காரியங்கள் நடப்பது, சுப பேச்சுவார்த்தை நடப்பது, சுப செலவீனங்கள் நடப்பது, இதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். கல்யாணம்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்த்தரப்புக்கு குருபலன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு சிலருக்கு காதல் திருமணங்கள்லாம் நல்லபடியாகவே முடியும். ஏன்னா எல்லாரையும் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும், குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும். இதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும். ஏன்னா கும்பராசி தான், கும்பராசி லக்னம் தான் லவ் மேரேஜ் செய்து கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் எப்பவும் வந்து மாமியார் வீட்டோடு அனுசரித்து செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த காலகட்டம் அனைத்து விதமான பிரச்சனைகள் இல்லைங்க, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, நாங்கள் இன்னும் பிரச்சனையின் கடுமையில் இருக்கிறோன்றவங்களாம் நேராக சிவபெருமானுடைய பாதார விந்தங்களை பற்றி கொள்ளணும். சிவனை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ சிவனடியார்கள் எல்லாரையுமே சனீஸ்வர பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். அதற்கு துணை புரிவதற்காக, அந்த விமோச்சனத்தை கொடுப்பதற்காக இந்த பன்னெண்டாம் இடத்தை வந்து குருவும் சனியும் இணைந்தே பார்க்குறாங்க. அதனால் உங்கள் அயன சயன பய போகம் மேம்படுவதுடன் நிறைய ஆன்மீக பயணங்கள், இறை வழிபாடு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். நம்ம நினச்சா கூட ஒரு கோயிலுக்கு போக முடியாது. ஆனால் இந்த காலகட்டம் வந்து குச்சானூர், அதே போல் திருநள்ளாறு போன்ற இடங்களுக்கு சென்று வருவது, ஏழை எளியவர் வறியவருக்கு நிறைய உதவி பண்ணுவது, பிரதிபலன் பார்க்காம உதவி பண்ணுங்க. இவங்களுக்கு இப்போ பண்ணால் இந்த நன்மை நம்மளுக்கு கிடைக்குமான்றதை வந்து நினைக்க வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனுடைய பாதார விந்தங்களை பற்றி கொள்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். பழமைய பான பழமையான சிவாலயங்களுக்கு சென்றுடுங்க. அங்கே சென்று இறைவன் இறைவியை வழிபடும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு நம்ம செய்யும் பொழுதும், உங்களோட நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும் பொழுதும், அதே போல் நம்மளுக்கு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்யும் பொழுதும் அருமையான பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு குரு உங்களுக்கு எந்த நிலைமையில் இருக்கார், அவர் உங்களுக்கு என்னவா செயல்பட போகிறாரு, உங்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்தா இல்லை வந்து உங்களுக்கு உறவுகள் சார்ந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான பலனை தரப்போகிறாரா என்பதெல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் இன்னும் நம்ம வந்து அருமையான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களை அறிந்து கொள்வதற்கு நம்ம கீழே இருக்கிற எண்ணுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவான் வழிபாடு, ஏழை எளியவர்களுக்கு நிறைய அன்னதானம் வஸ்திர தானம்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான நலன்கள் இன்னும் கூடுதலாக நடைபெறும். அதே போல் நம்மளுக்கு குரு நாளே குழந்தைகள் தான். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. அவங்களுக்கு நோட் புக்கு, பேனா, பென்சிலு, அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறது, இப்படின்னு எவ்வளோ உதவிகளையும் என்ன என்ன முடியுமோ உங்கள் சக்திக்கு உட்பட்டு செய்யும்பொழுது அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சனிக்கும் பண்ணணும், குருவுக்கும் பண்ணணும். பண்ணும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் நடைபெறும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.